Viber Voice YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ராசதமிழன், என்னோட அன்பு தம்பி திரு பாஸ்கரன் அவர்கள்.
வணக்கம் வணக்கம் தலைவரே.
வணக்கம் தம்பி.
வணக்கம் கவிஞர் அவர்களே, நல்லா இருக்கீங்களா?
இருக்கோம், போயிட்டு இருக்கு.
என்ன இன்னைக்கு என்ன அரசியல் நிகழ்வுகள் என்ன போயிட்டு இருக்கு நம்ம தமிழகத்துல?
அடங்க மறு,
சரி,
அத்து மீறு, அப்படியே ஓடு.
யாருக்கிட்ட நான் அடங்க மறுக்கணும்? நான் யாருக்கிட்ட அடங்க மறுக்கணும், யாருக்கிட்ட அத்து மீறணும், யாருக்கிட்ட அப்படியே ஓடணுன்றதையும் சொல்லிட்டீங்கன்னா அது எனக்கு விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது வந்து காந்திய சிந்தனை, அதை பத்தி நீங்க யோசிக்க கூடாது.
காந்திய சிந்தனையா? சரி, அதாவது நவீன உலக காந்திய சிந்தனை.
ஆமா, கண்டிப்பா. இதெல்லாம் வந்து வன்முறை தோன்ற வார்த்தைகள்லாம் இது கிடையவே கிடையாது.
ஆமா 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 ஆமா. அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டா எதுக்கு அந்த வார்த்தையை சொல்றாங்கன்னா, என்னது நசுக்கிட்டான் பிதுக்கிட்டானா, அது என்னது?
ஆமா, எங்களை நசுக்கிட்டாங்க, எங்களை பிசுக்கிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா, பிதுக்கிட்டாங்க. அவங்க மக்கள் யாரும் அதை சொல்லல, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவர்களை வைத்து அரசியல் செய்பவர்கள் பயன்படுத்துற வார்த்தைகள் தான் அது.
நம்ம ஏற்கனவே ஒரு சில விவாதங்கள்ல இப்படிதான் சொன்னோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா
ஒரு 10 கட்சிக்கு வந்து சுத்தமா அதோட இதே போச்சு.
ஆமா ஆமா,
அது என்னன்னு பார்த்தா பின்புலத்துல எல்லாமே பார்த்தா அவங்களோட ஜாதி மட்டும்தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஜாதிய மக்கள், அந்த பாமர மக்களை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்.
கண்டிப்பா.
அதே விஷயம் தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. அதுதான். அதாவது தலைவர் கரெக்டான ஆளா இருந்தாங்கன்னா அவரை பின்தொடர்ற மக்களும் வந்து சரியான பாதையை நோக்கி செல்வாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள அந்த ஓவிய திறமை இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா
இல்ல இல்ல, ஓவிய திறமை மட்டும் இல்ல, அவங்கள்ட்ட எல்லா திறமையுமே இருக்கு. ஆனா அவர்களை வந்து அந்த கீழ்த்தட்டிலேயே வச்சுக்கிட்டு இருந்தாதான் தலைவர் தலைவராகவே இருக்க முடியும்.
எனக்கு அந்த இல்ல எல்லா திறமைகள் இருக்கு. ஆனா அந்த ஓவிய திறமையை பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சில போட்டோஸ் நம்ம வந்து நம்ம இந்த கிளிப்லேயே போட்டு விடுவோம், சரிங்களா? மூஞ்சி, வாய், உடம்பு, தலைட்டு, இதெல்லாம் வந்து இதுதான் வந்து அவர் தலைவை, அந்த தலைவர் அந்த அவர் வந்து 35 ஆண்டு காலம் அங்க மக்களுக்கு பூத்தப்பட்ட படிப்பினை அரசியல், சரிங்களா? அவரு கரெக்டான வழிநடத்தி கொண்டு போயிருந்தார் அப்படின்னா அவங்க இவர் எதுக்கு, இவர் யாருங்க போராடுறதுக்கு? சட்டத்திட்டங்கள் இருக்கு. இவர் என்னமோ பெரிய அம்பேத்கர் பெரிய ஃபாலோவர் மாதிரியும் சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதை கரெக்டான அரசு ஃபாலோ பண்ணுது, நடவடிக்கைகள் எடுக்குது. எடுக்காத பட்சத்துக்கு எல்லாமே ப்ராப்பரா சட்டங்கள் இருக்கு.
கண்டிப்பா.
ஒரு சட்டம் இவர் ஏற்றிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்க. இருக்க சட்டத்தை வச்சு பிழைப்பு நடத்துறாரே தவிர எந்த ஒரு உருப்படியான விஷயமும் செய்ததாக தெரியவில்லை. சும்மா அந்த மக்களை வச்சுக்கிட்டு அங்க இங்க ஒரு இணக்கமான சூழ்நிலையே கிடையாதுங்க இப்போ உள்ள காலகட்டத்துல.
இவர் ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இணக்கமான சூழ்நிலை இல்லைன்னா தானே இவரு குளிர் ஆயிரத்துக்கு ஈஸியா இருக்கும்.
அதுதான் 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 அதுதான். அவரு எங்க போனாலும் முன்னாடிலாம் வந்து நம்ம வந்து ஒரு கிராமம் இருக்கும், ஒரு பக்கத்துல காலனிகள் இருக்கும். அதை நம்ம தாண்டி போகும்போது இணக்கமான ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்பெல்லாம் போகும்போதே எதுவும் அம்புழுப்பாங்களோ அப்படின்ற ஒரு பதட்டம் நிலவுதுங்க.
அதனாலேயே வந்து அந்த தெருவுக்குள்ள போக கூடாதுன்ற மாதிரி மத்த மக்களுக்கான நிலைமையை உருவாக்கி விட்டுறாங்க.
அதான் அதான் அதான். இவர் இந்த மாதிரி ஆட்கள் வந்தனாலதாங்க இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
உருப்படி உண்மையிலே.
இல்ல, நீங்க இன்னொரு விஷயம் சொன்னீங்க, இந்த சட்ட திட்டங்கள்ல வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் சட்டத்திட்டத்தை சொல்ற மாதிரி ஒரு சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா சட்டத்தின்படி இவர் செய்யறது இல்ல, சட்டத்துக்கு முரணான வேலைகள்ல தான் இப்ப ஈடுபட்டுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
ஏன்னா எல்லாருமே வந்து அண்ணன் தம்பியா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியோட போய்கிட்டு இருக்க சூழ்நிலையில இப்படி ஒரு சில விஷயங்களை இவங்க செய்யறனாலதான் இவங்க மேல வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி அப்படின்றது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய எந்திரம் அப்படின்ற மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சட்டம், அந்த சட்டத்துல வந்து ஆமா மிகவும் கீழ்நிலைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு PCR ஆக்ட்னு சொல்லி அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இதனால வந்து பல திரட்டங்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு
ஆமா, அதுதான். அதாவது அந்த பிரிவென்ஷன் ஆஃப் சிவில் ரைட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதாவது இவங்க அந்த நடைமுறை அரசியல்ல ஏதாவது தவறு, நடைமுறை அந்த மக்களுக்கிடையே பழக்க வழக்கங்கள் ஏதாவது தவறு உயர்ந்தோ தாழ்ந்தோ இந்த மாதிரி தவறு இருந்துச்சுன்னா, ஸோ அந்த நேரம் PCR அது வந்து அரசே போட்டிருக்கு, சரிங்களா? இவர்கள் தான் அந்த பிசி சட்டத்தை ஏற்றுற மாதிரியும். அந்த பிசி சட்டத்தை ஏற்றுறது யார் முதல்ல அது கொண்டு வந்தது யார், யாருக்கா யார் கொண்டு வந்தா? நீங்களாம் நல்லா இருக்கணும், உங்களை வந்து எல்லாம் சமமா பார்க்கணும், எந்த பிரச்சனை இருக்கும். அதை வந்து தவறா பயன்படுத்தி ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு என்ன அதெல்லாம் என்ன ஒரு குழப்பம்.
இல்ல கண்டிப்பா இது ஒரு இன்னொரு மேட்ரு ஒண்ணு நடந்துச்சு.
ஆமா,
இது வந்து திரை மறைவுல நடந்த மாதிரி நடந்திருக்கு. என்ன பண்ணிருக்காரு திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உடனே கூப்பிட்டுருக்காரு.
என்ன
கூப்பிட்டு ஒழுங்கு மரியாதையா இல்லைன்னா அடுத்த செகண்ட் வேற மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இந்த மாதிரியான என்னது அணங்கமறு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அது வன்முறையை தூண்டும் வார்த்தை கிடையாது. நான் வந்து செய்தது தவறாக இருந்தா நான் வந்து நடு ரோட்ல மன்னிப்பு கேட்கிறேன், புரியுதா உங்களுக்கு?
கண்டிப்பா
இதெல்லாம் வந்து வினை.
அது அது இது இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, எக்ஸ்ட்ரா ஒரு 4 கான்ஸ்டபிள் ஒரு எஸ்ஐ தலைமையில ஒரு பேட்ரோல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அமைதியா இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
இது வேறயா?
ஆமா, அதாவது நீங்க நம்ம இது யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நம்ம இவர் இருக்கார்ல வேல்முருகன் அண்ணாச்சி, வேல்முருகன் வந்து திமுக சட்டசபையிலே அவர் கூட்டணி கட்சி திமுக ஜெயிச்சாரு, சட்டமன்றத்துல திமுக எதிர்த்து ஜாட் கூட்டு பேசுவார், சரிங்களா?
ஆமா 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 ஆமா.
அவருக்கு ஏதோ வாரியத்துல அவர் கொடுத்துட்டாங்க போல, அது கிட்டத்தட்ட அமைச்சருக்கு ஈக்குவலா ஒரு சைரன் காரு, ஒரு போலீஸ் பேட்ரோல். அதுக்கப்புறம் வேல்முருகன் கப் சுப்புன்னு இருக்காப்ல அந்த மாதிரி அந்த ஆமா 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 ஆமா
ஓ, கா வா கா தமிழக வாழ்வுரிமை கழகம் இப்போது தண்ணிலே மறந்த வாழ்வுரிமை கழகமா மாறி போச்சு.
அது அதாவது விடியா திமுக அரசுக்கு ஒத்துவுதுன்னு நம்ம சொல்லல, அதை விமர்சனம் பண்ணி பல தலைவர்கள் பேசுறாங்க, சரிங்களா?
இல்ல கண்டிப்பா உண்மைதான். ஏன்னா இது மாதிரி விஷயங்களை வந்து இவருக்கு ஏதாச்சும் கொடுத்து அடைக்கலாம்னு பார்த்தா ஆனா அவர் இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டாருங்க திரு ஸ்டாலின் அவர்கள். உண்மையில முதலமைச்சரை பாராட்டணும் இந்த விஷயத்துல. ஒரு போன் கால் தானா, அடுத்த சிக்கன் கப்சுப் எல்லாமே மேட்ரை முடிங்கிட்டாங்களாம்.
உண்மைதான். அப்பதான் சீட்டை குறைச்சு போடுவேன்னா முடிஞ்சு வச்சு இருக்கிற 2 சீட்டை குறைச்சு.
ஏங்க சீட்டே கொடுத்தாலும் இவங்க அவங்க சின்னத்துல நிக்க போறது இல்லைங்க, அவர் சின்னத்துல நிக்க போறாங்க.
அதாவது ஆமா ஆமா இல்ல, ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை வைத்து, அதாவது திருமாவளவன் போன்ற அரசியல்வாதிகளை அதோட மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது உங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது பயனுள்ளதா இருக்காரா? போலீஸ் ஸ்டேஷன் போனா பிரச்சனை பண்ணா வந்து நிக்கிறாங்க தவிர வேற ஏதாவது உங்களுக்கு உங்களோட லைஃப் அப்லிஃப்ட்மெண்ட், அதாவது வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்காரா சொல்லுங்க.
எஜுகேஷன் அப்லிஃப்ட்டுக்கு ஏதாவது பண்ணிருக்காரா?
எங்க ஒரு பிரச்சனை நடக்குதோ அதை முன்னெடுத்து போராட்டம் நடத்தி அதுல ஒரு அரசியல் செய்து அதுல சமரசம் பேசி வாங்குறத வாங்கிக்கிட்டு இதெல்லாம் என்ன, எத்தனை நாளைக்கு தான் பார்ப்பான். சரி, இன்னொன்னு அதெல்லாம் விடுங்க, மெயினா போய் இது இந்த விஷயத்துக்கு வருவோம், எதுக்கு அவரை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு. அந்த சக வழக்கறிஞர் வந்து மோதிட்டாரு, உளுந்து இன்சிடென்ட் ஆகி போச்சு, இவங்க அடிச்சாங்க வச்சாங்க எல்லாம் ரைட்டு. இதை வைத்து அவர்கள் வந்து இஜட் பிரிவு பாதுகாப்பு போலீஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இது என்னடா கொடுமையா போச்சு. ஒத்த மனுஷனை 10 பேர் சேர்ந்து போட்டு அடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா,
எனக்கு தெரிஞ்சு பார்த்தா இசட் பிரிவு பாதுகாப்பு அந்த வக்கீலுக்கு தான் கொடுக்கணும்.
அந்த வக்கீல் மட்டும் இல்ல, இவர்கள் போன்ற குண்டார் உள்ள அரசியல்வாதிகளுக்கு இடையில் பொதுமக்களுக்கு தான் இஜட் பிரிவு பாதுகாப்பு ஒருத்தரும் கொடுக்கணும்.
7 கோடி மக்களுக்கும் கொடுக்கணும்ன்றீங்க.
வேற வழி கிடையாது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ராணுவத்தை கொண்டு வந்து இறக்கணும். இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த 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 கட்சிகள் நடத்தும் கூட்டங்கள் மற்ற எதெல்லாம் நடத்தலையும் பாத்தீங்கன்னா நடு ரோட்டுகள்ல வந்து சில சில அசம்பாவிதம் நடக்குது. அதெல்லாம் அது பார்த்திருப்பீங்க ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு.
இல்ல கண்டிப்பா எப்பயுமே நடக்கும். அது வசூல் வேட்டையில ஒண்ணு நடக்கும், இல்லையா நடுவுல ரோட்டை மறைச்சு போட்டு உட்காந்துட்டு இது பண்ணுவாங்க.
ஆமா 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 ஆமா, வசூல் வேட்டை சொல்லவா வேணும். ஆமா, அதான்
இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு சில இடத்துல பட்டும் திருந்தாத அந்த பதர்கள் மாதிரிதான் இன்னைக்கு இருக்காங்களே தவிர, மத்தபடி மக்களை பயன்படுத்தி அந்த இன மக்களையும் பயன்படுத்தி
இல்லைங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அவங்களுக்கே தெரியுங்க, அவன் அவன் உழைக்கிறான், போறான், அன்றாட வேலைக்கு போறான், சாப்பிடுறான், அவன் தன்னோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான எல்லாத்தையும் இவர்கள் ஏதோ நின்று கவர்மெண்ட் இயற்றப்பட்ட சட்டத்தால் அனைவருக்கும் அனைத்து விதமான வசதிகளும் அனைத்து விதமான உரிமைகளும் போய் செல்கிறதே தவிர இவர்களை போன்ற அந்த பிரிவினைவாத அரசியல்வாதிகளால் மக்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையும் இணக்கன்மையும் குறையுதே தவிர எந்த ஒரு பலனும் இல்லைங்க.
இதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படின்னா ஓட்டு அரசியல் மட்டுமே தானே தவிர தங்கள் இன மக்களுக்கான பிரவேசத்தையும் அவர்களுடைய வாழ்வுரிமையும் அவர்கள் வளர்வதற்கான வழிவகையும் செய்வதற்கு அல்லவே அல்ல.
அதாவது கரெக்ட், ஓட்டு அரசியல் வந்துட்டீங்க.
இதுதான் உண்மை.
கொஞ்சம் கொஞ்சம் காமனா யோசிக்கலாம், பொதுவா யோசிக்கலாம். கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் ஒரு 16%, 16 18% வந்து தாழ்த்தப்பட்டது இருக்காங்க. அதுலேயே பல பிரிவுகள் இருக்கு. பல எல்லா கட்சிகளையும் அவங்க அந்த சமூக மக்கள் இருக்காங்க, சரிங்களா? இவர்களை மையப்படுத்தி ஒரு அரசியல் செய்கிறார் அண்ணன் Thirumavalavan அவர்கள். ஆனா தற்போது உள்ள காலகட்டத்தில் இது போன்ற அரசியல் எடுபடாது. அதாவது நீங்க இருக்கீங்க,
இது கண்டிப்பா எல்லாருமே எஜுகேட்டட், எல்லாருமே வந்துட்டாங்க, என்னத்த போய் இவங்க அதே மாதிரிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமா சரி, இந்த காலையில அவருக்கு ஒரு கேள்வி கேட்போங்க. Thirumavalavan 36 வருஷமா அரசியல் இந்த மக்களை வைத்து அரசியல் செய்கிறார் அல்லவா? உங்கள் மக்கள்ல எத்தனை பேரு ஒரு கிராமத்துல நீங்க வந்து கவர்மெண்ட் எத்தனை பேரு கம்ப்ளீட்டா டிகிரி முடிச்சு எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க, படிச்சு முடிச்சுட்டு கம்ப்ளீட் வேலைக்கு போயிருக்காங்க, PhD முடிச்சு ஒரு பெரிய ரிசர்ச் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நீங்க கொஞ்சம் கணக்கெடுத்து பாருங்க. கிட்டத்தட்ட குறைவு தான் அவங்கவுங்க.
36 வருஷம்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாதி இடத்துல அவங்க தான் இருக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கான இடஒதுக்கீட்டு முறையும் அதிகமா தான் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சமுதாயத்துல மக்களும் அதிகமா இருக்கிறது அவங்க தான் இருக்காங்க.
உண்மைதான் உண்மைதான். இந்த அதாவது வெறுப்பு அரசியல் தாங்க அந்த மாதிரி போன்ற அரசியல்வாதி வெறுப்பு அரசியல்வாதி செய்யறாங்க. இவரை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைச்சான், பட் வேற ஆப்ஷன் இல்ல. என்னமோ தெனாவட்டா உட்காந்துக்கிட்டு ரெண்டு தட்டு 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 தான் தட்டணும் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன், ஆமா ஆமா, என்ன பெரிய ரெண்டு தட்டு தட்டா தட்டினேன்.
இதெல்லாம் வந்து வன்மையை கண்டிக்கிறது. இதெல்லாம் வந்து இதுதான் வன்முறையை தோன்றது. நாங்க மெல்லமா தட்டணும், அவங்க என்ன ஒரு ஓவரா அடிச்சிருந்தா என்ன அவர் செத்து போயிருப்பாருன்ற மாதிரி பேசுறது வந்து இது வன்முறையை தூண்டுறது இல்லையா?
இது அவங்க கட்சிக்காரங்க திட்டமிட்ட செயல்னு சொல்றாங்க. யோ, திட்டமிட்ட செயல்னா அவர் 30 பேர் வந்து ஒரு அடிக்கிறீங்க எவ்வளவு யாரு இருந்தது? திட்டமிட்ட செயல்னா சொல்லுங்க.
இது வந்து தவறு. அவர் சொன்ன வார்த்தையில வந்து முற்றிலும் முரண்பாடானது. என்னன்னு கேட்டீங்கன்னா, திட்டமிட்ட செயலா இருந்தா ஒருவர் வந்து எதுக்கு வந்து வண்டியில முட்டணும்?
ஆமா,
ஒரு 10-50 பேரை கூட்டு வந்து அவர் மொத்தமா போட்டு தட்டி இருக்கலாம் இல்லையா?
இல்ல
நடந்திருக்கலாம். அவர் வந்து பாவம் அவரோட அட்வொகேட் வேலையை பாக்குறதுக்காண்டி ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்கிறாரு.
ஹைகோர்ட் வந்திருக்கிறாரு. அவரு இடையில முட்டனாலதான் வண்டி முட்டிருச்சு, வண்டி விழுந்துருச்சுன்றால இவங்க குண்டாரசு தான் தள்ளி விட்டு.
தள்ளி விட்டாங்க. வீடியோல அப்பட்டமா இருக்குது, எல்லாமே வீடியோல அப்பட்டமா இருக்குது, இது நல்லாவே தெரியுது.
ஆமா ஆமா, இதுல ஒருத்தருக்கு
ஆனா ஒரு தலைவர் என்ன பண்ணிருக்குன்னா, காரை திறந்து வந்து இதெல்லாம் செய்யாதீங்க ஏ தம்பி போயா,
எப்படி திறப்பாரு, அங்கதான் இருக்கு மேட்ரு, எப்படி திறப்பாரு, ஐயோ பிளான் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்திலே உட்காந்துட்டு பாப்பல.
என்னாச்சு?
அது இந்த பதட்டம் தள்ளிற வரைக்கும் வெளியில வந்துட மாட்டாப்ல.
எப்பயுமே பிளான் பண்றதுன்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு குரூப்பா இருப்பாங்க, குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க.
ஆமா, ஒரு அதாவது அதாவது என்னைக்குமே வந்து அவர் எதிர்த்து யாரையுமே அந்த கையை ஓங்கலைங்க, சரிங்களா?
இவரை போய் இங்கதான் வந்து தட்டணுன்ற அவசியமும் கிடையாது.
இந்த குண்டாசன் அடிச்சிருக்காங்க. வேற காவல்துறை வந்து அந்த எஸ்கார்ட் காவல்துறை வந்து
ஏங்க அவர் தப்பிச்சு போய் தன்னை பொழைக்க வைக்கணுன்றக்காண்டி தன்னை தப்பிச்சு போய் தனக்கு பாதுகாப்புன்னு சொல்லி அவர் கோர்ட்டுக்குள்ள இல்லைங்க ஓடி இருக்கிறாரு.
இல்ல போலீஸ்காரன் கொண்டு போயிட்டாங்க. போலீஸ் வந்து பார் கவுன்சில் கொண்டு போயிட்டாங்க. சோ நான் என்ன சொல்றேன், இவரை மறைத்த இவரை காப்பாற்றிய காவல்துறை அந்த குண்டாஸ்ல நாலு இருக்கு இருக்கா விட்டது ஏன் தான் கேக்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அந்த காவல்துறை அதை செய்யல.
அது ஏன் செய்யல?
ஏன்னு கேட்டீங்கன்னா அது வேற ஆளுங்கட்சியோட அவங்கள சேர்ந்துரு.
ஆமா, என்னங்க, ஆமா, ஏற்கனவே சட்ட ஒழுங்கு நாரை நசசத்து போயிருக்கிற நீ வேற தேர்தல் ஒரு அடக்கி வாசி, ஆதிவாசி அடக்கி வாசி அப்படின்ட்டு இருப்பாரு.
அதனாலதான் தலைமை உடனே அடிச்சுட்டாரு, ஏய் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு. ஆமா ஆமா. அதனால அந்த ஒரு சில விஷயங்கள்லாம் ரொம்ப மனசுக்கு கஷ்டமான நெருடலா இருந்தது.
உண்மையிலே அதாவது இதெல்லாம் நம்ம சொல்றது ரீச் ஆகுமான்னு தெரியல. பட் ஆனா அந்த மக்கள் நம்மளோட நட்பு வட்டார மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, நண்பர்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்க உணரணும், நம்ம சரியான தலைமை கீழே இயங்குறோமா, இல்ல அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா?
இல்ல அவரு எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்றாரு பாருங்க. இதே வந்து ஒரு எடப்பாடி முன்னாடி போய்கிட்டு அவரை வந்து இடிச்சு தள்ளா நீங்க விட்டுருவீங்களா?
உங்களுக்கு புரியலையா?
என்னவா எடப்பாடி அடிக்க சொல்றாரா?
இல்ல இல்ல, அவருக்கு மட்டும் ரிசர்வ் கொடுத்துருக்கீங்க, எனக்கு கொடுக்க மாட்டீங்களா? அதான் எடப்பாடி.
ஓ அப்படி சொல்றீங்களா?
ஆமா ஆமா, எடப்பாடியை கம்பேர் பண்றாரு அவரு. அதாவது என்ன சொல்றது, தேவைனா ஜாதியை வைத்து, ஜாதி பெயரை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துவதும், தேவையில்லை எல்லாம் சமம் அப்படின்னு பேசுவதும் இவரை போன்றவர்களுக்கு ஒரு கை தேர்ந்த கலை.
அரசியல் பிழைப்பு.
உங்களால் வந்து மக்களிடையே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, வந்து மக்கள் நீங்க சொன்னோன்னே கேட்டுருவாங்க வச்சிருவாங்க அப்படின்னு கிடையாது. இப்பெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அவன் சகோதரத்தோடு இருக்கான், எல்லாம் அவன் பேசிக்கிறான் வச்சுக்கிறான், அவங்களுக்குள்ள ஒரு அமிக்கபிள் அண்டர்ஸ்டாண்ட்ல இருக்காங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா நீங்க உங்களை போன்றவர்கள் தலையிடாமல் இருந்தால் அந்த பிரச்சனையை பெரிதாக பெரிதாக அவங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்கிடுவாங்க.
அப்ப மொத்தத்துக்கு இதை நம்ம சொல்ல போறதா இருந்தா, கசாப்பு கடைக்காரன் காந்தி என்று பேர் வைத்துக் கொண்டது போல ஆகிவிட்டது.
கசாப்பு கடைக்காரன் காந்தி, காந்தியோட ஒப்பிடக்கூடாது.
சொல்றேன், நார்மலா அவர் சொல்றாரு இல்லையா, இது வந்து ஒரு வன்முறையை தூண்டுறது கிடையாது, அடங்கமறு அப்படின்ற ஒரு வார்த்தை.
ஆமா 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 ஆமா.
அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, கசாகுவ கடைக்காரன் தனக்குத்தானே ஒரு பட்டத்தை சுட்டி கொண்டது போல் காந்தி என்ற பட்டத்தை சுட்டி கொண்டது போல் ஆகிவிட்டது.
காந்தி என்ற பட்டமா? ரைட்டு, ஓகே, ஏதோ ஒண்ணு. இது நம்ம நம்ம நட்பு வட்டாரத்தில் உள்ள நண்பர்கள் பார்த்துக்கங்க. பார்த்து யாரையும் வந்து நாங்களோ நீங்களோ யாரையுமே உங்களுக்கு கீழேயும் சொல்லுவாங்கல்ல, நீ எங்க இதுல பொண்ணு எடுக்க மாட்ற, நான் பொண்ணு எடுக்க மாட்டேற, கொடுக்க மாட்ற, நீ உனக்கு கீழே நீ பொண்ணு எடுக்க மாட்ட, கொடுக்க மாட்டியா?
உண்மைதானே இது. இன்னும் காலம் தொட்டு ரெண்டு பேரும் ரெண்டு அடி சண்டை போட்டு நடந்துட்டு தான் இருக்கு.
இதை வைத்து இதுதான் இதை அதாவது புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு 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 இன்டெப்தா ஒரு விஷயம், ரூட் காஸ், ரூட்ல ஆணி வேற ஒரு உள்ள ஒரு சில விஷயங்கள் இருக்கும். நம்ம என்னைக்குமே டச் பண்ணக்கூடாது. அது ஒரு குடும்பம் மாதிரி. அந்த குடும்பத்துக்குள்ள அவங்க கஸ்டம்ஸ்குள்ள சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா பிற அமைப்புகளை அக்செப்ட் பண்ணிட்டு போகணுமே தவிர அவங்க குடும்பத்துக்குள்ள வந்து எப்படியா அப்படியான்னு சொல்லிட்டு இந்த தீகா இருக்காங்க பாருங்க, அவங்கள மாதிரி பேசக்கூடாது.
கண்டிப்பா
ஆமா, அந்த திராவிட கழகம் ஒண்ணு இருக்குங்க, அப்படி முற்றிலும் ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு கழகம்ங்க. இருந்தாலும் அண்ணா அவர்கள் வந்து இந்த திராவிட கழகத்தை ஒதுக்கணுன்றக்காக தாங்க திமுக உருவாக்குனாரு. ஆனா பாத்தீங்களா, அப்பா அப்பா
உண்மை உண்மை. தீக்காவை அழிக்கணுன்றதுக்காக ஒரு திமுக ஒண்ணு உருவாக்கினாரு.
ஒதுக்குனாரு. பட்
அதுல இருந்து திமுக ஒழிக்கணும்னு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது.
அந்த இப்ப பாருங்க, அப்பா வந்து திக அதோட இணைச்சுக்கிட்டாப்ல. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா கவிஞர் அவர்களே, என்னைக்குமே வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துறவர்களை பார்க்காம பிரச்சனையை பார்க்கணும். ஆனா இவங்க இப்ப உள்ள ஒரு ட்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா பிரச்சனையை ஏற்படுத்துறது யாரு, என்ன ஜாதி, என்ன மதம், இதுங்களை வைத்து அரசு செய்யறாங்க. அதான்.
கண்டிப்பா கண்டிப்பா. மதத்தின் பேரால் அரசியல், ஜாதியின் பேரால் அரசியல், இனத்தின் பேரால் அரசியல்.
ஆமா ஆமா,
இந்த அரசியல் இருக்கும் வரை சாதாரண மக்கள் வந்து முன்னேறினது ரொம்ப கஷ்டமான விஷயம். இது அரசியல் போராட்டமாகவே தான் இருக்கும் வாழ்க்கை.
சாதாரண மக்கள் முன்னேறிடுவாங்க. இவர்களை போன்ற பிரிவினவாத அரசியல்வாதிகள் ஓரங்கட்டி ஒதுக்கப்பட்டாலும் வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா கண்டிப்பா முன்னேறிடுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுவோம் இல்லையா, நம்ம நார்மலா இலவசங்கள் ஒழிக்கப்பட்டால் மக்கள் உயர்ந்த வாழ்வுக்கு வந்து விடுவார்கள்ன்றது போல மாதிரிதான் இன்னொரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது.
ஆமா, கண்டிப்பா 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 கண்டிப்பா. எங்க நம்மளோட சேனல் சார்பாக அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விஷயத்தை கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். அது வந்து காவல்துறை கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கும் நம்புறோம்.
கண்டிப்பாக நம்புறோம்.
ஆமா
முதல்வர் தனது இரும்பு கரத்தை கொண்டு கண்டிப்பாக அடக்குவார் என்பதையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமா, அடக்கலைன்னா ஓட்டு பாலிடிக்ஸ் உங்களுக்கு உழுகாதுங்க முதல்வர் அவர்களே. அப்பா அப்புறம் ஓட்டு உழுகாது, பாத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.